வணக்கம். அன்புடன் யூடிஐ முருகன். இன்று அனைத்து தரப்புக்கும் ஒரு கள ஆய்வை நம்ம யூடிஐ முருகன் பதிவு செய்கிறேன். பொதுமக்களுக்கும் மோடிஜி அவர்களுக்கும், மோடிஜி அவர்கள் தான் நமக்கு ரகசிய வேலை கொடுத்தாரு. ஆனால் நான் வந்து இப்போ திமுகவுக்கு ஆளுங்கட்சிக்கு வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழலில் இருக்கேன். என்னை யாரும் கட்டாயப்படுத்தி நான் வேலை செய்யலை. எங்கள் டீமில் நானூறு பேர் இருக்காங்க தமிழகத்தில். காத்தா இருப்பாங்க, எதுவும் தெரியாது. இதில் உச்ச நீதிமன்ற நீதிபதி, இராணுவ அதிகாரிகள் எல்லாமே இருக்காங்க. ஒரே ஒரு இது விஷயம் நான் இதில் பதிவு பண்ணுறேன், அரசியலாக இல்லை, எல்லா அரசியலும் வந்து விமர்சனத்தை தூக்கி ஆளுங்கட்சியில் அடிக்கிறீங்க. ஒரு சில புதிய கட்சியெல்லாம் அந்த வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் சிஎம், நான் தான் பிஎம்ங்கிறீங்க. ஒரு ஆணையும் பிடுங்க முடியாது தமிழகத்தில். நான் மோடியோட உண்மையான விசுவாசிக்கு தான். ஆனால் சொல்கிறேன், ஸ்டாலின் அரசு கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு நாற்பது ஆண்டு காலம் வந்து ஏடிஎம்கேவில் இருந்துட்டு இருந்தேன். எங்கள் அப்பாவும் வந்து ஏடிஎம்கேவில் தான் இருந்தார். யாருன்னா நான் உத்திராபதியோட பையன். சிதம்பரம் இந்த செட்டிங்கில் வந்து சிதம்பரத்தில் தென்னார்காடு மாவட்டத்துக்கு சிதம்பரத்தில் எங்கள் அப்பா தான் வந்து இந்த ஆர்ச்செலாம் வந்து வளைக்கக்கூடியவர். நான் பதிமூணு வயசுலேயே வந்து கலைஞருக்கு செஞ்சி கோட்டையில் கல்யாண மகால் நாலு பக்கம் ஆர்ச்சி அடிக்கிறதுல நான் வந்து பதிமூணு வயசில் இந்த பிளாச்சி உடச்சி அடிக்கிறதுல சூட்டிக்கான ஆள். அடுத்தது வந்து நெய்வேலியில் ஒரு இதில் சூரியனுக்குள்ளே வந்து கலைஞர் பேசினார். அதுவும் வந்து நான் வந்து வேலை செஞ்சுருக்கேன். நான் சின்ன வயசுலேயே. எங்கள் அப்பாவுக்கு ஒரு கண் பார்வை போயிடுச்சு ஒரு சூழ்நிலையில். அது இன்னொரு வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். பொதுமக்களுக்கும் எதிரி க எதிர்கட்சிக்கெல்லாம் என்ன சொல்கிறேன், மக்கள்கிட்ட போய் வேலை செய்யுங்க ஐயா. அரசு அரசு மேலே குறை சொல்லாதீங்க. நாங்கள் கண்டுபிடிச்ச வரைக்கும் நல்ல அரசு, முதிர்ந்த அரசு. மக்களும் சிந்திச்சு பார்க்கணும். இன்றைக்கி ஒரு வாகனத்தில் நீங்கள் போகணுன்னா எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டிரைவர் இருக்கணும். ஒரு ஃப்ளைட்டில் போகிறீங்க இன்றைக்கி முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் உள்ள எக்ஸ்பீரியன்ஸு அந்த கேப்டன் பைலட் இருந்தால் தான் நீங்கள் போய் சேர முடியும். சும்மா இன்றைக்கி வந்துட்டு அரசியல் வாடையே அடிக்காமல் ஒரு சிலர் வந்து நீங்கள் நான் அரசியலை பிடிச்சிருவோம், கட்சியை பிடிச்சிருவாங்கன்னா, ஒரு கேப்டன் வந்து எதுவுமே தெரியாமல் நான் வந்து முடிச்சிருவேன்னு நீங்கள் பண்ணீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு சிஸ்டத்தையும் மாற்ற முடியாது. என்ன சொல்கிறேன், ஊழலை ஒழிச்சிருவீங்களா? ஒழிக்க முடியாது. ஏன்னா இது நீங்கள் புதுசாக யாராவது வந்தாலும் இதே அதிகாரி தான் இருப்பாங்க, இதே அரசியல் தான் இருக்கும், இதே தப்பு தான் நடக்கும். எப்படி மாற்றுவீங்க? பொய் சொல்லி பண்ண முடியாது. திமுக முதல் இடத்துல இருக்குது, இந்த கட்சி வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. எங்களுடைய கருத்து கணிப்பு என்ன சொல்கிறேன்னா, முதிர்ந்த அரசு, வைரம் பாஞ்ச அரசு, அது ச நல்ல அரசு. ஆனால் அதிகாரிகள் சரியில்லை. நாங்கள் அந்த பக்கம் போனாலும் நாங்கள்